தமிழ்நாட்டினுடைய BJP தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, தமிழ்நாட்டுடைய முதல்வருக்கு வேண்டுகோள் விடுத்து, அந்த மாதிரி தமிழ்நாட்டை வந்து பாலியல் குற்றச்சாட்டு இல்லாத, பாலியல் குற்ற நடவடிக்கை இல்லாத ஒரு மாநிலமாகவும், அதே போல் போதைப்பொருள் கடத்தல் இல்லாத ஒரு மாநிலமாகவும் நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டு முதல்வருக்கு நயினார் நாகேந்திரன் பேட்டி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி அகமதாபாத்தில் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஹெராயினை வந்து பிடிச்சிருக்காங்க. அகமதாபாத் ஏர்போர்ட்டில் பிடிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய, அதாவது இந்தியாவில் BJP ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய உளவு பிரிவு, உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா, அதாவது நேற்றும் சரி இன்னைக்கும் அந்த அறிக்கை வந்திருக்கு, இந்தியாவில் போதைப்பொருள் கடத்தக்கூடிய மையமாகவும் நுழைவாயிலாகவும் குஜராத் விளங்குகிறது. யார்? இப்போ நம்ம நாட்டுடைய பிரதமர் பிரதமராக இருக்கார் மோடி, அவருடைய மாநிலத்தில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அது யார் சொல்கிறான்னா நம்ம தமிழ்நாட்டிலன்னு சொல்லல, இந்தியாவுடைய உளவு பிரிவு சொல்கிறாங்க. அமைச்சகம், இந்திய அமைச்சகமே சொல்லுது, இந்தியா முழுமைக்கும் நுழைவாயிலா, போதைப்பொருள் நுழைவாய நுழைவாயிலாகவும் கடத்தல்காரர்களுக்கு நுழைவாயிலா அகமதாபாத் விளங்குது. அது வான்வழியாகவும் சரி, இல்லை கடல் மார்க்கமாகவும் சரி, குஜராத் வந்து போதைப்பொருள் கடத்தல் மையமாக விளங்குது, நுழைவாயிலாகவும் மையமாக விளங்குது அப்படின்னு சொல்லி அதில் இன்னைக்கு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் கரையான் பிடிச்சிருக்காங்க. இந்த மாதத்தில் மொத்தம் இரண்டாயிரம் கோடி போதைப் பொருளை கடத்தலை வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிபட்டது மட்டும் அவ்வளவு, ஆனால் அதில் வந்து பிடிபடாமல் போனது பல லட்சம் கோடி ரூபா போதைப் பொருள்னு சொல்கிறாங்க. பிடிபடாமல் போனது பல லட்சம் கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பாலியல் குற்றச்சாட்டை வந்து சொல்கிறாரு. டெல்லியில் க இப்போ இப்போ பிப்ரவரி மாதம் அறிக்கை வந்தது. டெல்லியில் கடந்த ஜனவரி ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பதினஞ்சு நாளில் மட்டும் எண்ணூற்றி ஏழு ஆமாம் எண்ணூற்றி ஏழு சிறுமிகளும் பெண்களும் வந்து காணா போயிருக்காங்க. எத்தனை, அதாவது எண்ணூற்றி ஏழு வழக்குகள், எண்ணூற்றி ஏழு பெண்களும் சிறுமிகளும் காணா போயிருக்காங்க, மிஸ்ஸிங்கு. அதில் கண்டுபிடிக்கப்பட்டவங்க, அடையாளம் காணப்பட்டவங்க, ஒன்று கொன்னோவோ இல்லாட்டினா உயிரோடனோ அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டவங்க ஒரு இரநூறு பேர். மிட்ரோ வந்து ஒரு ஐநூறு பேருக்கு மேலே, ஐநூற்றி ஐம்பது பேருக்கு மேலே காணாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. எப் ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி பதினஞ்சுக்குள்ள எண்ணூற்றி ஏழு பேர் மிஸ்ஸிங். எல்லாமே பாலியல் கொடுமைகள்லாம் நடந்திருக்கு, பாலியல் அத்துமீறல்கள் தான். இது குஜராத்லேயும் அப்படி தான். இதுவும் வந்து நம்ம சொல்லல, ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தான் சொல்கிறாங்க, அதிகமான பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு டெல்லியில தான், அதனால வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்குன்னு சொல்லி பெண்களையும் சிறுமிகளையும் கவனமாக இருக்க சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாவது இடத்துல இருக்கு. ஆனால் இந்த நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் தமிழ்நாட்டு முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறார். எவ்வளோ கேவலம்னு பாருங்க.